கோலங்கள் இட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, நான் போகலப்பா. இது வந்து கட்சிக்காரங்க யாரோ பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு தெரியாது.
இது அரசியல் ரீதியாக தான் பண்ணியிருப்பாங்க தவிர வேறு எதுவும்.
அந்த காவல்துறை ஆவடி பேரிகார்டு, அதனால பர்மிஷன் கேட்டிருப்பாங்கன்னு தான் ஐடியாவா இருந்தது.
இல்லை, இங்கே இருக்க பப்ளிக் கிட்ட கேட்டாங்க, இங்கே வீடு வச்சுருக்கோம்.
பப்ளிக் கிட்ட கேட்டாங்களான்னு தெரியாது.
ஓகே
காலைல நான் வந்து வேலை பார்க்க வரும்போது போட்டுட்டு இருந்தாங்க அக்கா.
ஓகே
அவங்க தெரிஞ்சவங்க, அதனால நான் கேட்டேன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஹிந்தி வந்து உங்களுக்கு வந்து இப்போ எலிமெண்ட்ரி ஜென்ரேஷனுக்கு வந்து வந்து ஹிந்தி வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
ஹிந்தி கம்பல்சரி வேணும்.
பின்னாடி நம்ம பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, எல்லாருக்குமே தேவைப்படுது.
ஓகே
ஹிந்திங்கிறது தேவைப்பட்டால் நான் கற்றுப்போம். அதை வலுக்கட்டாயமாக திணிக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
அவங்களுக்கு வந்து இது அரசியல் ரீதியாக பார்க்கும்போதுல வந்து அவங்களுக்கு தப்பாக தெரியலாம்.
பெரிய நான் வேறு மாநிலத்தில் போனாலும் அதை ஆட்டோமேட்டிக்காக கற்றுவேன். பேச்சுவார்த்தையில் எனக்கு ஹிந்தி நல்லா வந்துடும். மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம் கஷ்டப்படுவேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பாக்கத்தில் தான் இருக்கும். கோலங்கள் இட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போராட்டமான நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த இந்தி திணிப்பு போராட்டமானது வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எதன் அடிப்படையில் அந்த போராட்டம் வந்து நடந்திருக்கு? ஸோ இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறாங்க? ஸோ அவங்களுக்கு வந்து ஹிந்தி தேவையா இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஹிந்தி மேலே இருக்க என்ன அபிப்பிராயம்? அதை பற்றி தான் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவங்ககிட்டே கேட்டு இங்கே வந்து ஹிந்தி இம்போஷன்றது தேவையா இல்லையான்றது அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஹிந்தி திணிப்பு வந்து பார்த்திங்கன்னா அகைன் வந்து தலையெடுத்திருக்கு. ஸோ ஹிந்தி வந்து மும்மொழி கொள்கை வந்து எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க.
சரி,
உங்களுடைய கருத்தாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திங்கிறது வந்து தேவையா தேவை இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஹிந்தி வந்து உங்களுக்கு வந்து இப்போ எலிமெண்ட்ரி ஜென்ரேஷனுக்கு வந்து வந்து ஹிந்தி வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இப்போ நம்ம ஸ்டேட்டில் வந்து அடுத்த ஸ்டேட்டுக்கு போகும்போதுல வந்து நமக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay okay okay
அதுக்காண்டி தேவைப்படும்.
ஹிந்தி கம்பல்சரி வேணும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பசங்க வளர ஒவ்வொரு இதுக்கும் ஸ்டேஜுக்கு வந்து இந்த கண்டிப்பாக தேவை தான் இது.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல நெறைய பேர் ஹிந்தி ஆளுங்க அங்கேருந்து வேலை இல்லன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காங்க.
okay
அவங்க வந்து வேலை செய்ற அமௌண்ட் வந்து கம்மியா கேட்குறாங்க போல.
okay
நம்ம தமிழ் மக்கள் வந்து அதிகமா கேட்குறாங்க.
okay
அதனால மோஸ்ட்லி இங்க ஹிந்திக்காரவங்க தான் எல்லாருமே இப்ப எல்லா இடத்துலயுமே ஹிந்திக்காரவங்க அதிகமா தான் இருக்காங்க.
okay okay
அவங்க சொல்ற மாரி. அதனால ஹிந்தி லாங்குவேஜ் வந்து இம்பார்ட்டன்ட்டா அப்படி தெரியுது போல எல்லாருக்கும்.
ஓகே. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதை தேவை இருக்குது அப்படின்னு.
தேவை இருக்கு. ஏன்னா நம்ம பின்னாடி நம்ம பசங்கலாம் இருக்காங்கல்ல, எல்லாருக்குமே தேவைப்படுது.
Okay okay okay
இப்ப ஆஃபீஸ்ல போய் கேட்பாங்க, உங்களுக்கு எத்தன லாங்குவேஜ் தெரியும்னு கேட்டு.
okay
நம்ம ஸ்கூல்ல செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான்.
okay
அதனால மோஸ்ட்லி நம்மளுக்கு ஹிந்தி தேவைப்படுது.
okay
language படி ஹிந்தி தேவைப்படுது.
ஹிந்திங்கிறது தேவைப்பட்டால் நான் கற்றுப்போம். அதை வலுக்கட்டாயமாக திணிக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. என் பசங்களுக்கு ஹிந்தி வேணும்னா சப்ஜெக்ட் மூலியமாக வந்ததுன்னா, ஐ மீன் நான் தனியாக கற்றுக்கிறனாலும் கற்றுப்பேன். சிபிஎஸ்சியில் தான் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்கன்னு இல்லை.
okay
தமிழ்லனா நான் தனியாக ப்ரைவேட்டில் கூட கற்றுக்கலாம். என் பசங்க வந்து நார்மல் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க.
okay okay
Hindi தேவைப்பட்டால் கண்டிப்பாக கற்றுப்பாங்க.
okay
இதுக்குன்னு வலுக்கட்டாயமாக போய் நான் ஹிந்தி கற்றுக்கணுன்றது ஒரு அவசியம் கிடையாது.
ஓகே ஓகேக்கா. இப்போ வந்து இங்கே நான் கோலம் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போட்டிங்களா ஆக்சுவலாக?
இல்லை இல்லை, நான் போகலப்பா. இது வந்து கட்சிக்காரங்க யாரோ பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு தெரியாது.
இல்ல, ஆல்ரெடி பேரிகார்டு இருந்தது.
ஓகே.
அதுக்கு அந்த காவல்துறை ஆவடி பேரிகார்டு, அதனால பர்மிஷன் கேட்டிருப்பாங்கன்னு தான் ஐடியாவா இருந்தது.
இல்லை, இங்கே இருக்க பப்ளிக் கிட்ட கேட்டாங்களா இங்கே வீடு வச்சிருக்கோம்?
பப்ளிக் கிட்ட கேட்டாங்களான்னு தெரியாது.
ஓகே
காலைல நான் வந்து வேலை பார்க்க வரும்போது போட்டுட்டு இருந்தாங்க அக்கா.
ஓகே
அவங்க தெரிஞ்சவங்க, அதனால நான் கேட்டேன். மகளிர் குழுவுலேருந்து போட்டுட்ருக்கோன்னு சொன்னாங்க.
நம்ம அதை பற்றி இப்போ நான் அதை பற்றி நான் எதுவுமே தெரியல. ஏன்னா ஊர் மக்கள் அதெல்லாம் போட்டிருக்காங்க, நம்மளுக்கு அதை பற்றி தெரியல.
ஓகே.
அவங்களுக்கு அவங்க எதிர்ப்பில் வந்து அவங்களுக்கு அது பெருசாக இது அரசியல் ரீதியாக அவங்களுக்கு தெரியலாம்.
சரிங்களா? ஆக்சுவலி
அது எனக்கு தெரியலம்மா. நான் வந்து 8 o'clock தான் வந்தேன். எனக்கு அதை பற்றி தெரியல.
அதுக்குள்ளெல்லாம் கோலம்லாம் போட்டு வச்சு.
அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க அவங்க. என்கிட்ட எந்த பர்மிஷனும் கேட்கல. ஏன்னா காலை மார்னிங் வந்து ஒரு 7 o'clock வந்து ஷாப் திறப்பேன்.
சரி.
அப்போ ஆல்ரெடி போட்டுட்டு தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க நிறைய பேர்?
அவங்களுக்கு வந்து இது அரசியல் ரீதியாக பார்க்கும்போதுல வந்து அவங்களுக்கு தப்பாக தெரியலாம். ஆனால் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டா பிள்ளைகளுக்கு வந்து நாளை பின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே
ஏன்னா அதை வச்சு அவங்க வந்து லைஃப்பில் வந்து முன்னுக்கு வரப்போ நம்ம ஸ்டேட்டை விட்டு தாண்டும் போதில் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெளிநாடுகளுக்கு போகும்போது வெளியே ஹிந்தி இங்கிலீஷ் எவ்வளோக்குள்ள இதாகுதோ அதேமாதிரி ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டு தாண்டும் போதில் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கற்று வச்சுக்கலாம்.
தேவையில்லைன்னு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்க கேஸ்ட் வந்து இது பண்ணுறாங்க, அந்த இடத்துல மட்டும் தேவையில்லை.
ஓகே
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் முக்கால்வாசி வந்து ஃபுல்லாக எல்லாருக்குமே ஹிந்தி கம்பல்சரி தேவைப்படுது. இந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போகணுன்னு நினச்சிக்கிட்டா கம்பல்சரி ஹிந்தி தேவை. அதனால ஹிந்தி கண்டிப்பாக வேணும். ஆனால் ஒன்று அந்த ஹிந்தியை மையமாக வச்சுட்டு வந்து இந்த கேஸ்ட் ரீதியாக வந்து எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சொல்கிறேன்.
okay okay
மற்றவங்களுக்கு என்ன கருத்து எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அந்த கேஸ்ட் வந்து ரொம்ப புஷ் பண்ணி இங்கே பப்ளிசிட்டி ஆகக்கூடாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான்.
ஓகே. இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்புங்கிறது எந்தெந்த வகையிலலாம் நடக்குது ஆக்சுவலாக நினைக்கிறீங்க
மேக்ஸிமம் டோல்கேட்டில் தான் மெயினாக அதிகம் இருக்குது. ஏன்னா நான் பாப்பா வச்சுருக்கோம், கொண்டு போய் இது பண்ணுறோன்னா மேக்ஸிமம் ஹிந்தி அங்கே எதனாச்சும் ஒரு டவுட்டு கேட்க முடியல, எல்லாமே ஹிந்தியாக இருக்குது. இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போனால் கூட அங்கேயும் திரும்பினா ஒரு இதுன்ட்டு பேச முடியல, ஹிந்தியாக இருக்குது. தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரங்க இருக்காங்க, முக்கால்வாசி ஹிந்திக்காரங்களாக தான் இருக்காங்க. எனக்கு தமிழ் ஆளுங்களாக இருந்தாங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு அவங்க தமிழ் ஆளுங்களை போட்டால் கூட எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்றது ஒரு ஃபீலிங்.
அப்படின்னு சொல்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக ஹிந்தி தெரியலன்றது ஓகே, அது கற்றுக்குறோம். இப்போ இருக்க சூழ்நிலை எங்களுக்கெல்லாம் திருப்பி ஹிந்தி கற்றுக்கணும்னா பெரிய நான் வேறு மாநிலத்தில் போனாலும் அது ஆட்டோமேட்டிக்காக கற்றுவேன். பேச்சுவார்த்தையில் எனக்கு ஹிந்தி நல்லா வந்துடும்.
ஓ
மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம் கஷ்டப்படுவேன், அதுக்கப்புறம் எனக்கு அந்த லாங்குவேஜ் வந்துடும். இப்போ வட மாநிலத்துலேருந்து இங்கே வராங்க, தமிழ் கற்றுட்டு வர்றது இல்லை, ஹிந்தியோட தான் வராங்க. ஒன்லி அவங்களுக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும்.
ஓகே
அவங்க வந்து இங்கே கற்றுட்டு இவங்க தமிழ் நல்லா பேசுகிறாங்க. அதே மாதிரி நான் போகும்போது அந்த வட மாநிலத்தில் போனோம்னா அது கண்டிப்பாக ஹிந்தி எனக்கு சரளமாக வந்துடும். ஒரு இங்கிலீஷ் இருக்குதுன்னா அது ஹிந்தி போக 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 ஈஸியாக கற்றுக்கலாம்.
ஓகே.
மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம், மிஞ்சி போனால் 3 மாதம், அதுக்கு மேலே ஹிந்தி ஈஸியாக வந்துடும் அவங்களுக்கு.
புரியுது.
எதுக்குன்னு நான் தனியாக போய் ஹிந்தி கற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை. அங்கே போய் ஹிந்தியில் ரைட்டிங் பண்ண போகிறது இல்லை, பேச்சுவார்த்தைக்கு தான் ஹிந்தி.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? நம்ம வேலை செய்ய போகிறோன்னா இங்கே இங்கிலீஷை வச்சு மெயின்டைன் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலான்றேன்.
கிட்டத்தட்ட 1937ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி அமைச்சப்போ சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறை இந்த இந்தி திணிப்பு, அதாவது இந்தி கட்டாய கல்வின்ற ஒரு முறையை வந்து கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவே ராமசாமி அவரோட 3 ஆண்டு உண்ணா நோன்பு அந்த போராட்டம், அதுக்கப்புறம் நிறைய பேர் அதில் கைது செய்யப்பட்டாங்க. இப்படி வந்து பல வரலாறுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தி திணிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ 1940 தான் இந்த இந்தி திணிப்பு வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து அந்த சட்டம் வந்து விலக்கப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறமும் வந்து இந்த இந்தி திணிப்பு போராட்டமானது தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ பல முறைகளில் பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து பல போராட்டங்களை வந்து அறிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து எங்களுக்கு வந்து தமிழ் போதும், ஸோ எங்களுக்கு வந்து தேவையில்லை, ஹிந்தி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையில்லை, ஸோ தேவைப்பட்டால் கற்றுக்குறோம் அப்படின்ற ஒரு லாபி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இல்லை நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து நமக்கு தமிழே போதும், நிறைய பேர் அங்கேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க.
தமிழே போதும்னா நம்ம ஸ்டேட்டில் பார்த்தீங்களா ஹிந்தி இது வருது, வேறு இங்கிலீஷ்லாம் நான் எல்லாம் எனக்கு டென்ஷன் வந்து இங்கிலீஷ்லாம் தேவைப்படுதுல்ல.
ஆமாம்,
அப்படிங்கிறப்போ வந்து இதே மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஹிந்தியும் தெரிஞ்சு வச்சுக்கணும், தப்பு கிடையாது படிக்கிறது.
ஓகே, கற்றுக்கிட்டு.
நீங்கள் கட்டாயம் படித்து தான் ஆகணும் அப்படிங்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்களே. இப்போ நமக்கு ஒரு இங்கிலீஷ் இருக்குது, நம்ம கட்டாயம் படித்து அதில் பாஸ் ஆகணும் அப்படின்ட்டு இது இருக்குல்ல, அது தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
ஆமாம்,
தெரிஞ்சு வைக்கிறதுக்கு பற்றி தப்பு கிடையாது. கட்டாயப்படுத்துறதுக்கு இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே.
ஒன்றுமே
ஆமாம்.
ஆமா.
இல்லை தெரியாமல்.
நம்ம வீட்ல ஒரு வண்டி இருக்கு. டாடா ஏஸ் இருக்கு. இப்போ அவங்க வந்து சவுகார்பேட்ல ஓட்டிட்டு இருக்காங்க.
ஓகே,
மோஸ்ட்லி இப்போ சவுகார்பேட்ல எல்லா ஹிந்தி பீப்பிள்ஸ் தான் நெறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ அவங்க கிட்ட வந்து சேலரி ஒரு நாளைக்கு லோடு இறக்க எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டா 300 வேணும்னாங்க. இதுவே தமிழ் ஆளுங்க எவ்வளோப்பா வேணும்னு கேட்டா ஒரு 500 கேட்குறாங்க. இதுதான் ஹிந்திக்காரவங்களுக்கும் தமிழ் ஆளுக்கும் டிஃப்ரென்ஸு. இப்போ எங்க வீட்டுக்காருக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். எனக்கு ஹிந்தி கொஞ்சம் தெரியும்.
okay
அதனால வந்து அங்கே லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ Tamil ஆளுங்க அங்கே தமிழ் பேசும்போது ஹிந்திக்காரங்களுக்கு அங்கே புரியாதுல்ல.
okay okay okay
அதனால ஹிந்தி கற்றுக்கிட்டா கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ மோஸ்ட்லி நிறைய இடத்துல ஹிந்தி பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. அதனால ஹிந்தி வந்து கொஞ்சம் தேவைப்படுது.
okay, இது கொஞ்சம் தேவைப்படுது.
படித்தவங்களுக்கும் தேவைப்படுது. இப்போ நாங்கள் வந்து அந்த அளவுக்கு முடிக்கல, டிகிரி முடிக்கல. அதனால படிக்காதவங்களுக்கும் ஹிந்தி தேவைப்படுது.
சரி, ஓகே.
ஹிந்தி கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுது. லாங்குவேஜில் தேவைப்படுது.
இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்க, அதாவது பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கப்புறம் சில டோல், இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஹிந்திங்கிறது தான் ஒரு ப்ரைமரியாக இருக்குது. ஸோ வந்து நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்க போனாலும், ஸோ டிக்கெட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து இப்போ இங்கே இருக்கிற நார்மலாக தமிழ் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு பேசும்போது அவங்களுக்கு வந்து ஒரு லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் கேப் வந்து அங்கே ஏற்படுது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கற்றுக்கணும். ஸோ வந்து இந்த கம்யூனிகேஷன் கேப் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியை வந்து நம்ம மேலே திணிக்கிறாங்க. ஸோ வந்து எங்களுக்கு தமிழே போதும், ஸோ தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இருக்கவங்களை போஸ்டிங் போடுங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியானது வந்து திணிக்கப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து கல்வியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியை வந்து செகண்ட் லாங்குவேஜாக கொண்டு வரது. நிறைய ஸ்கூல்ஸ் வந்து ஹிந்தி வந்து செகண்ட் லாங்குவேஜாக இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து திணிக்கப்படுது. ஸோ எங்களுக்கு வந்து தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறதா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் சொல்கிறீங்க வந்து திணிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கற்றுக்கணுன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு காலகட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து எல்லாமே மாறிடும், இதனால் நிறைய மொழிகள் அழிஞ்சிருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தமிழுக்கு பாசிபிள்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி ஹிந்தி உள்ளே வந்துச்சுன்னா தமிழ் அழிஞ்சு போயிடும்ட்டு.
அழிஞ்சுலாம் போகாது. அது எப்படி இப்போ பாரம்பரியமாக இருக்கிற தமிழ் மொழி எப்படி அழியும்? கண்டிப்பாக காலத்தால் அழியாத மொழி ஒரே மொழி தமிழ் மொழி. அவங்கவுங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வேணால் இப்படி இப்படி பேசிக்கலாம். அது வந்து என்ன சொல்கிறது, பொய்யா சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒத்துக்கவே முடியவே முடியாது.
ஓகே.
அது வர்றதுனால தமிழ் ஒன்றும் அழிஞ்சு போகவே போகாது.
நம்மளுக்கு அது இப்போ படிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஒரு மொழியாக தான் இருக்குது. இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்து எல்லா இதுலேயும் சொல்லிக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் கிடையாது.
ஓகே. ஹிந்தி இங்கே ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி
ஆமாம், இருக்குது. அப்படிங்கிறப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச இது தான் சொல்கிறாங்களே தவிர, இவங்களுக்கு வந்து இப்போ இது அரசியல் ரீதியாக தான் பண்ணியிருப்பாங்க தவிர வேறு எதுவும் இந்த இங்கே உள்ள இந்த ஊர் பொதுமக்கள் வர இந்த இந்த மாநகராட்சியில் வேலை செய்கிறவங்க அவர் வந்து பண்ணியிருக்காங்க.
மாநகராட்சி வேலை செய்கிறவங்க அவங்களும் வந்து
ஆமாம், ஊர் பொதுமக்கள் தான் வந்து எல்லாம் கோலம் போட்டுலாம் போனாங்க. காலைல வந்து எப்படி சொல்கிறது, காலைல அவ்வளோ பேரும் வந்து இதில் பண்ணி பண்ணி போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. அவ்வளோதான்.
ஓகே ஓகே
நம்ம அதுக்கு ஒரு அது அவ்வளோ பெருசாக தெரியாது.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா?
இப்போ இந்த கோலம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற மக்கள் தான் போட்டாங்களா கோலம்?
ஆமாம், கம்பல்சரி இந்த இருக்க மக்கள் தான். அவங்கள மேக்ஸிமம் இது ஹிந்தி திணிப்புங்கிறது தேவையில்லை. ஹிந்தி வேணும்னா அவங்க பசங்களை படிக்க வச்சுக்கிறாங்க.
Okay okay
ஓகேங்களா? ஆனால் படிக்க வச்சுக்கும் படிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஏன்னா வட மாநிலத்தில் அந்த எல்லாமே நம்ம இந்தியாவில் தான் இருக்கோம். அந்த ஊருக்கு போனால் ஒரு தெரிஞ்சதுக்காண்டி படிக்கிறாங்க. நிறைய பேர் படிக்கிறாங்க.
ஓகே.
சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க, மெட்ரிக்கில் படிக்கிறாங்க, தனியாக ப்ரைவேட் வச்சு கூட படிச்சுக்கிறாங்க. ஆனால் அதை வலுக்கட்டாயமாக திணிக்கிறது அவங்க எதிர்பார்க்கல.
இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து இந்த இடத்துல வந்து கோலங்கள் போட்டிருந்தாங்க மக்கள். ஸோ அதை பற்றி அவங்கக்கிட்டே போய் கேட்டிருந்தோம். அவங்க சொல்கிற கருத்தானது வந்து பார்த்திங்கன்னா, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங்குவேஜ் அடிப்படையில் எங்களுக்கு ஹிந்தி வந்து தேவை தான். ஸோ அது ஒரு லாங்குவேஜாக நாங்கள் கற்றுக்கணுன்னா நாங்கள் கற்றுக்குறோம், ஆனால் வந்து எங்கள் மேலே திணிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஆழமாக வந்து குறிப்பிடுறாங்க. ஏன்னா வந்து இனி வர காலங்களில் வந்து ஒரு மல்டி லாங்குவேஜ் கற்றுக்க வச்சிருக்கிறதுன்றது பெரிய தப்பெல்லாம் கிடையாது. ஸோ தேவை இருக்கிறவங்க கற்றுக்குறாங்க, தேவையில்லாதவங்க அதை அப்படியே விட்டுறாங்க. ஸோ வந்து அந்த கருத்து தான் மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்கே வந்து கோலங்கள் போட்டிருக்கீங்க. ஸோ எதை அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலங்கள் போட்டால் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வரும், அந்த விதத்தில் வந்து அவங்ககிட்ட கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து இங்கே இருக்கிற இந்த லைனில் இருக்க மக்கள் வந்து ஆரம்பத்தில் நிறைய மக்கள்கிட்ட கேட்டோம். ஸோ அவங்க வந்து அதை பற்றி பெருசாக வந்து பேசிக்கலை. ஏன்னா இதில் இருக்கிற கோலங்கள் நிறைய வந்து அவங்க போட்ட கோலங்கள் கிடையாது. ஸோ இங்கே இருக்கிற மகளிர் அணி, அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற லோக்கல் கட்சி ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி இந்த கோலங்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக ஸோ வந்து இந்த கோலங்கள் எல்லாமே போடப்பட்டிருக்குன்ற விஷயம் வந்து அவங்க சொல்லும் போது தான் நமக்கு தெரியுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது போர்ட்ரேட் ஆன விதம் வந்து இங்கே இருக்கிற மக்களே வந்து இதை போட்டு வந்து ஸோ இங்கே இருக்கிற மக்களுக்கு இருக்க கருத்து வந்து இவங்களுக்கு ஹிந்தி தேவை, பட் வந்து எங்கள் மேலே திணிக்காதீங்கன்ற ஒரு கருத்து தான் இருக்குது. அதை வந்து அவங்க வெளிப்படையாக வந்து தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வந்து பார்த்திங்கன்னா இவங்களால் ஏற்படுத்தப்படவில்லை. அது வந்து ஆர்டிஃபிஷியலாக இங்கே இருக்கிற மகளிர் அணி, அதுக்கப்புறம் ஏரியா கட்சிக்காரங்க இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஆர்கனைஸ் பண்ணி தான் இந்த விஷயமானது நடந்திருக்குன்றது இதன் மூலியமாக தெரியுது. ஒரு ஆர்கானிக்காக நடந்த ஒரு விஷயம் கிடையாது, இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக நடத்தப்பட்ட ஒரு விஷயம் தான். ஸோ இருந்தாலும் மக்களிடையே இருக்கிற கருத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்தியை வந்து எங்கள் மேலே திணிக்க வேணாம், ஆனால் வந்து எங்களுக்கு ஹிந்தி தேவை தான், பட் நாங்கள் வந்து தேவை இருந்தால் கற்றுக்குறோம் அப்படின்ற ஒரு கருத்து மட்டும்தான் இங்கே இருக்க பொதுவாக மக்களிடையே இருக்கிற ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ வந்து இதை பற்றின உங்கள் கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். உங்களுக்கு ஹிந்திங்கிறது எந்த அளவுக்கு தேவை, ஸோ தேவையா தேவை இல்லையா, ஹிந்தி திணிப்பு வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த இடத்துல இந்தியாவில் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்ற விஷயத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவிடுங்க.